ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓ நண்பர்களே, தகாத உறவுகளை பிரிப்பது, ஆண் பெண் தகாத உறவுகளை பிரிப்பது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இயந்திரம் ஒரு எச்சினியோட இயந்திரம். இந்த எச்சினியை வச்சு தான் ஒரு தகாத உறவுகளை பிரிக்க முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இயந்திரம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயந்திரம் பாருங்கள், ஒரு செப்பு தகடில் பன்னெண்டுக்கு பன்னெண்டு ஒரு செப்பு தகடில் நீங்கள் எழுதிக்கணும். இந்த இயந்திரத்தை எழுதிட்டு ஒரு பாவை மூலியமாக தான் இதை செய்யணும். அதுக்குள்ளே பச்சை கலர் பாவை. நம சிவாய. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு பாட்டில் இதை மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, புனுகு, வாசனை திரவங்கள் தேவைப்படும் இந்த பச்சை பொம்மைக்கு. இது பெண் பெண்ணாக வெளியே அவங்க ஏறிந்தாங்கனாக்கா பெண் பாவை எடுக்கணும், ஆணாக இருந்தால் ஆண் பாவை எடுக்கணும். இது ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை இந்த பூஜையை செய்யலாம். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகைப்பூ கொஞ்சம் சேர்த்துக்குங்க, அலரிப்பூ கொஞ்சம் சேர்த்துங்க. இந்த பாவைக்கு மேலே கீழே வந்து நீங்கள் உப்பு, கல் உப்பை கொட்டி தான் இந்த பாவையை அது மேலே படுக்க வைக்கணும். சரிங்களா? இது பெண்ணாக இருந்தால் பச்சை கலர், இந்த பாவை பச்சை கலரில் எடுக்கணும். ஆணாக இருந்தால் கருப்பு கலரில் எடுக்கணும். இதுதான் நிறங்கள் மட்டும்தான் மாறும். ஆண் பெண், பெண் எப்படியோ அதே மாதிரி தான் நீங்கள் அந்த பாவை எடுக்கணும். ஒரு முடிஞ்ச வரையிலையும் உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த பாவை எடுத்துக்கோங்க. ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு, அந்த ஆணாக இருந்தால் ஆண் உறுப்பு, பெண்ணாக இருந்தால் பெண் உறுப்பு கண்டிப்பாக அந்த பாவைக்கு இருக்கணும். இதை வந்து பார்த்திங்கனாக்கா சனிக்கிழமை அமாவாசை இந்த நாளில் இதை செய்யலாம். சரிங்களா? பௌர்ணமியில் இதை பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து பிரிந்து போகிறவங்கள மீண்டும் நம்ம அழைக்கிறோம், மந்திரத்து மூலியமாகவோ இந்த இயந்திரத்து மூலியமாகவோ. இந்த இயந்திரத்தை பன்னெண்டுக்கு பன்னெண்டு தகடை போட்டு இப்போ தகடில் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் இந்த பாவையை அதுக்கு கீழே வச்சு அதுக்கு மேலே தான் நீங்கள் பாவையை படுக்க வைக்கணும். அதுக்கு மேலே உப்பு கல் போட்டுட்டு அந்த உப்பு கல் மேலே அந்த பாவையை படுக்க வைக்கணும். இந்த மாதிரி நாலு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கணும். ஒரு கண்ணாடி பவுலில் தான் நீங்கள் ஏற்றணும்.
இதை பண்ணிங்கனாக்கா இப்போ எந்த பெண்ணோட இவங்க பெண்ணாக இருந்தால் எந்த ஆணோட போயிருக்காங்கன்றாக்க அந்த ஆண் பேர் இந்த பெண் பேரை போட்டு இந்த செப்பு தகடில் எழுதணும். எழுதி அதை ரெண்டாக கட் பண்ணணும். கை மாற்றி போடணும். சோத்து கை பக்கம் இருக்கிறத பீச்சை கை பக்கம் போடுங்க, பீச்சை கை பக்கம் இருக்கிறத சோத்து கை பக்கம் போடுங்க. இந்த பொம்மை மேலேயே போடணும், காலுக்கும் தலைக்கும் போட்டுட்டு நீங்கள் மனதார உங்கள் மனைவி இப்போ வெளியே ஏறிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள அந்த மனசார நினச்சி அவங்களோட வார்த்தையே, வார்த்தைனாக்கா அவங்களோட பெயர், அவங்கள முழுமையாக நினைத்து நீங்கள் அவங்க பேரை உச்சரிக்கணும். ஒரு நூற்றி எட்டு வாட்டி உச்சரித்து என் பக்கம் வா அப்படின்னு சொல்லணும். அவங்க பேரோடு சேர்த்து என் பக்கம் வா அப்படின்னு நூற்றி எட்டு வாட்டி உச்சரித்து ஒரு குண்டூசி எடுத்து அவங்களோட இதயத்தில் குத்தணும். புரிஞ்சுங்க? அந்த இதயத்தில் குத்தும்போது அவங்க எங்கே இருந்தாலும் உங்கள் ஞாபகமாக ஒரு வழி ஏற்படும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? இருபத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அவங்க எங்கே இருந்தாலும் உங்களை வந்து சேர்ந்துருவாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்தே ஆகணும். இதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, சனிக்கிழமை பண்ணுறீங்க, சனி ஞாயிறு திங்கக்கிழ திங்கக்கிழமை இதை ஒரு வாழை இலையில் மடித்து இதை கொண்டு போய் சுடுகாட்லேயும் நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணி இப்போ சோத்து கையில் இருக்கிறத பீச்சை கைக்கும், பீச்சை கையில் இருக்க சோத்து கைக்கும் இந்த பாவையை பிரித்து போடணும். அதே மாதிரி இல்லை ஒரு முச்சிந்தில் கொண்டு போய் நீங்கள் ரெண்டாக அதை கட் பண்ணி சோத்து கையில் இருக்கிற பீச்சை கை பக்கம், பீச்சை கையில் இருக்கிறது சோத்து கை பக்கம் அதை பிரித்து போடணும். முச்சிந்தில் பண்ணாலும் யாரும் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா நிறைய பேர் நடந்து போவாங்க வருவாங்க. இது வந்து ஆன்மா வச்சு செய்யறது, ஒரு எச்சனிகளை வச்சு நம்ம செய்யக்கூடிய காரியம். நல்லா புரிஞ்சுங்க. அதனால் எச்சனி ரொம்ப மோசமானது. இதை நீங்கள் கரெக்டாக கையாண்டிங்கனாக்கா இது உண்மையாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் துஷ்டயோகம் பண்ணீங்க அப்படின்னா பல மடங்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா இது அப்படி ஒரு வசீகரமாக இது வந்து இழுத்துக்கிட்டு வரும். புரியுதுங்களா? பெண்ணாக இருந்தால் கணவரோட ஆசையை அதிகமாக கொடுக்கும், ஆணாக இருந்தால் மனைவியோட ஆசையை அதிகமாக கொடுக்கும். அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் அது அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்து வீட்டுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் அதிகமாக கொடுத்துட்டு வரும்.
இதை முழு நம்பிக்கையோட நான் சொன்னது போல் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் கை மேலே இருக்குது. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து கேட்டு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி அழும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னோடய வேலையை நான் ஒதுக்கி இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ போடுங்க சாமி, இந்த வீடியோ போடுங்க சாமின்றீங்க. நான் இந்த வீடியோ போடுறேன். இது எச்சினியோட சக்கரம், பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். இதை நீங்கள் வந்து ஆணும் இதை செய்யலாம், பெண்ணும் இந்த மந்திரத்தை செய்து இதை மாதிரி ஆணும் பெண் இதை கரெக்டாக நீங்கள் செய்யணும். ஆணுக்கு கருப்பு பொம்மை எடுங்க, பெண்ணுக்கு பச்சை பொம்மை எடுங்க. சரிங்களா? இதில் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அவங்கள துணியோ காலடி மண்ணோ தலைமுடியோ எது இருந்தாலும் சரி, தலைமுடினாக்கா ஒரு ஆணியில் சுற்றி ஒரு குண்டு ஊசியில் சுற்றி நீங்கள் அதில் இறக்கி விட்ருங்க தலையில். துணியாக இருந்தால் அது மேலே போட்டு நாலு குண்டு ஊசி வைங்க. காலடி மண்ணாக இருந்தாக்கா அது மேலே அப்படியே தூவி விட்ருங்க. சரியா? எங்கே இருந்தாலும் இது கொண்டு வரக்கூடிய பவர்ஃபுல்லான எச்சனி சக்கரம். சரிங்களா? நம்பி செய்யுங்க. ஐயா நாங்கள் கொடுத்தோம் இங்கே கொடுத்தோம் ஏமாந்த அந்த இதே வேண்டாம். நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைமேல் பலன் இருக்குது. செய்துட்டு இதில் நன்மை பெற்றவங்க கமெண்டில் கொஞ்சம் வாங்க. சரிங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். ஓம் நம.